Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு அழகான கவிதை, நான் பார்த்து ரசித்த ஒரு கவிதை, சரிங்களா? இதுக்கு சரியான டைமாக இருக்கும் இந்த கவிதை. வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்கிறதுக்கு சரியான டைமாக இருக்கும். அது என்னென்னா, வண்ணதாசன் எழுதிய அழகான ஒரு கவிதை. எதுவும் தாமதமாகி விடவில்லை, இந்த இடத்தில் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும், சரிங்களா? ஸோ இதிலிருந்து நாம் எடுத்துக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎன்பிசிக்கு படிச்சிட்ருக்கிறோம். ஸோ நம்ம முன்னாடி போயிட்டுருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நமக்கு நிறைய தடங்கல்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், எதிர்பார்க்க முடியாத சில இன்னல்கள்லாம் வரும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோம், நம்ம அங்கேயே தேங்கி நின்றுவோம். தேங்கி நின்னதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா நாட்கள் ஓடின மாதிரி இருக்கும், நம்ம இருந்த இடத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஆரம்பித்து அங்கே போக முடியுமா அப்படின்னு நினச்சி நம்ம அங்கேயே நின்று போயிடுவோம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வரும்போது இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கேப்பு, சரிங்களா? நம்ம நிறைய படித்த மாதிரி இருக்கும், ரிவிஷன் பண்ணலான்னு ஆசைப்படும் போது நம்மளுக்கு டைம் கிடைக்காது. முன்னாடி நம்ம நிறையா நாள் வேஸ்ட் பண்ணிட்டு பின்னாடி இருக்கிற நாள் ஐயோ அதெல்லாம் படிக்காமல் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு கவலைப்பட்டு இந்த நாட்களையும் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ அவங்க எல்லாம் இந்த கவிதையை ஒரு தடவை உள்வாங்கி படித்து பாருங்கள். எதுவுமே தாமதமாகிவிடவில்லை. இந்த இடத்துல ஆரம்பித்தா கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். ஸோ இது நமக்காகவே எழுதிய கவிதை மாதிரி இல்லையா? ஸோ நிறைய பேர், சார் நான் படிக்க ஆரம்பித்தேன், நல்லா படிச்சுட்டு இருந்தேன், ரிவிஷன் பண்ணிகிட்டு இருந்தேன், திடீர்னு லாஸ்ட் ஒரு ரெண்டு வாரமாக என்னால் படிக்க முடியல, லாஸ்ட் ஒரு அஞ்சு நாளாக படிக்க முடியல, பத்து நாளாக படிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் வேஸ்ட் பண்ண நாளை நினச்சி கவலைப்பட்டு இருக்கக்கூடிய மற்ற நாட்களையும் சேர்த்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்போம், சரிங்களா? அந்த மாதிரியான எந்த ஒரு சிந்தனைக்குமே நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. ஸோ இப்போ ஆரம்பித்தா கூட நம்மளால் எவ்வளவோ உயரத்துக்கு போக முடியும். ரொம்ப அழகான கவிதை இது. வந்து பார்த்திங்கன்னா நாம் டிஎன்பிசிக்கு தான் எடுத்துக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எல்லாத்துக்குமே பொருந்தி போகும். ஒரு ரிலேஷன்ஷிப்பா கெட்டு போச்சா, தாமதமாகல, இருக்கிறதுல ஆற இடத்துல இருந்து இருக்கிற எப்படி உடஞ்சிருக்கோ அந்த இடத்துல ஒட்ட வச்சா கூட நம்மளால் மறுபடியும் அந்த ரிலேஷன்ஷிப்பை புதுப்பிக்க முடியும். ஒரு பிஸ்னஸா எதுவும் தாமதமாகலை, இருக்கிற இடத்துல இருந்து ஆரம்பித்தா கூட சின்சியராக ஆரம்பித்தா நம்ம உயரங்களுக்கு போயிட முடியும். அதே மாதிரி தான் நம்ம டிஎன்பிஎஸ்சியும். இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, இப்போ எந்த இடத்துல இருக்கீங்களோ, இப்போ இருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்களால் எவ்வளவோ ஒரு உயரங்களுக்கு போக முடியும், சரிங்களா? இதை மட்டும் மனசில் வச்சுங்க. ஏன்னா நாங்கள் உங்கள் கூட இருக்கோம், நாங்கள் இருக்கோம், நான் இருக்கேன், கிருஷ்ணன் சார் இருக்கார், சோபா மேடம் இருக்காங்க, நம்ம கிருஷோபா டீம் பின்னாடி இருக்குது, சரிங்களா? அதை எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் உங்கள் பின்னாடி இருக்கீங்க. ஸோ நீங்கள் தான் உங்களோட மிகப்பெரிய அசெட், உங்களோட தன்னம்பிக்கை தான் அசெட். அந்த தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஸோ இதுவும் தாமதமாகவில்லை, இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போக வேண்டியது இருக்குது. இங்கேயே சோர்ந்து நின்றாதீங்க.
ஓடுறீங்களா? ஓடுங்க. நிற்கிறீங்களா? நின்று ரெஸ்ட் எடுத்து நடங்க, மறுபடியும் ஓடுங்க. சரிங்களா? ஸோ எதுவுமே தாமதமாகவில்லை. சரிங்களா? ஸோ இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இதை ஒரு தடவை படித்து பாருங்கள். உங்களுக்கு எப்போல்லாம் நீங்கள் தேங்கி நிற்கிற மாதிரி ஒரு சமயம் வருதோ அப்போல்லாம் இந்த கவிதையை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.